கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ரொம்பவே விருப்பமான ஐபிஎல் 18வது சீசன் தொடங்கியிருக்கு. இது வரைக்கும் நடந்த ஐபிஎல் வரலாற்றுல பல வீரர்கள் பல விதமான ரெக்கார்ட்ஸை பண்ணியிருக்காங்க. பேட்டிங்ல மொத்த சீசன்லயும் அதிக ரன்கள் குவிச்ச டாப் 5 பிளேயர்ஸை பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல சுரேஷ் ரெய்னா இருக்காரு. இவர் சிஎஸ்கே மற்றும் குஜராத் லெஜண்ட்ஸ்க்கு டீமுக்காக விளையாடி 5528 ரன்களை குவிச்சிருக்காரு. நாலாவது பிளேஸ்ல டேவிட் வார்னர் இருக்காரு. இவர் டெல்லி டேர்டெவில்ஸ் மற்றும் ஹைதராபாத் அணிக்காக விளையாடி 6565 ரன்களை சேர்த்திருக்காரு. மூணாவது இடத்துல ரோஹித் சர்மா இருக்காரு. இவர் டெக்கன் சார்ஜர்ஸ் ஹைதராபாத்லயும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காகவும் விளையாடி 6628 ரன்களை சேர்த்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல ஷிகர் தவான் இருக்காரு. இவர் Delhi Capitals, Deccan Chargers, Mumbai Indians, Hyderabad, Kings 11 பஞ்சாப்னு பல அணிகள்ல விளையாடி 6769 ரன்களை குவிச்சிருக்காரு. முதலாவது இடத்துல 8004 ரன்களோட விராட் கோலி இடம் பிடிச்சிருக்காரு. ஆர்சிபி அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு. கிரிக்கெட்ல உங்களுக்கு பிடிச்ச பேட்ஸ்மேன் யாருங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க.